இளம் தலைமுறையினருக்கு விவசாயத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியல. சோ அதனால எந்த ம இந்த வேப்ப மரம், முருங்கை மரம், இப்படி ஒரு நாலு மரத்துக்கு அப்புறம் வேற எந்த மரமும் எந்த மரம்ங்கிறது கூட நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு தெரியாத சூழ்நிலை தான் இருக்கு. அதனால பள்ளி குழந்தைகளை இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கு என்னென்ன மரங்கள் இருக்கு, அந்த ஒவ்வொரு மரத்தினுடைய வரலாறு என்ன, அந்த அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சொல்வதற்கும், அதை போல விவசாயிகளுக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம், ஒரு நல்ல ஒரு இதா இருக்கிறதுக்கு இந்த Agro Tourism வந்து நல்ல வகையிலே பயன்படும். நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் அதன் மூலம் பல்வேறு வகையான லோன் நம்ம வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அது தொழில் சார்ந்த அக்ரோ டூரிசமும் ஒரு தொழில் தான். அதனால நம்முடைய மாவட்டத்தில் எந்தெந்த விவசாயிகள் இதை போல ஒரு பண்ணை வைத்து இங்கே அக்ரோ டூரிசத்தை பெருக்குவதற்காக ஒரு பெருக்குவதற்காக நீங்கள் நிதி உதவி ஒரு லோன் எதிர்பார்க்க, அதுல அரசாங்கம் வந்து முப்பது சதவீத சப்சிடி கொடுக்குறாங்க டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர். நாங்கள் தாராளமாக அதை வந்து நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு அது பத்து லட்சம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் வரைக்கும் அப்படின்னா மார்ட்கேஜ் கிடையாது. அதுக்கப்புறம் உள்ள லோன்னா மார்ட்கேஜ் இருக்கு, பட் இருக்கு. நீங்கள் எல்லாம் தயவு செய்து அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் அவைல் பண்ணிட்டு நீங்கள் நம்முடைய மாவட்டத்தில் அக்ரோ டூரிசத்தை எந்த அளவுக்கு நல்லா எடுத்து செல்லணுமோ நீங்கள் செல்லலாம் என்பதை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போல நம்முடைய இந்த கொரோனா காலத்திற்கு அப்புறம் வந்து மக்களுக்கு வந்து இயற்கை சார் வேளாண்மை வந்து எவ்வளவு முக்கியம், அந்த பொருட்கள் வந்து எவ்வளவு முக்கியம் நம்ம உடல் நலத்தை காப்பதற்கு என்பது மக்கள் மத்தியில விழிப்புணர்வு அதிகமாக ஏற்பட்டு விட்டது. நாமெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ஏற்பட வேண்டும் என்றால் நம்முடைய இந்த விவசாயம், இயற்கை சார்ந்த இந்த விவசாயத்தை வந்து நாம பெருக்கும் பொழுது மட்டும்தான் அது வந்து ஏற்படுத்த முடியும். அதுதான் ஒரு நீண்ட கால தீர்வா இருக்கும்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் மட்டுமே வேளாண்மையை நம்பி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது விழுக்காடு மக்கள் வேளாண்மையை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். நாம் சொல்லலாம், படித்து விட்டார்கள், வேலை வாய்ப்புகள் அதிகமாயிருச்சு.
இங்கே விவசாயம் கட்டுப்படி ஆகலை, நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஆனால் இங்கிருந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடித்தால் இன்னும் அடுத்த முப்பது ஆண்டுகளில் விவசாயம் பண்ணுவதற்கு ஆட்கள் இல்லாமல் போய்விடும் சூழல் நிச்சயமாக இருக்கிறது. அதனால் விவசாயத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு தருணத்திலே நாம் எல்லோரும் இருக்கிறோம். எப்படி விவசாயத்தை காப்பது? உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்று சொல்வார்கள். உழக்கு மிஞ்சாமல்ல நம்ம இவ்வளவு பேரும் இருக்கல இல்லையா? உழக்கெல்லாம் மிஞ்சுது, மரக்காலும் மிஞ்சுது. ஏன்னா இப்போ வந்து பல முன்னேற்றங்களை நம்ம அடைந்து விட்டோம். இந்த விவசாயத்தில் இருந்தா அத்துணை பேரும் நாம் இந்த விவசாயத்தை நம்பி விவசாயத்தினுடைய செல்வத்தில் இருந்து தான் நாம் படித்து ஏதோ வசதிகளை பெருக்கி கொண்ட மொழிய வேறு யாரும் நம்ம ஃபேக்டரி ஓனரோ அதுவோ கிடையாது. ஸோ அதனால் விவசாயம் யாரையும் கைவிடாது, நம்பர் ஒன்று. அதற்கு முக்கியமான காரணம் நாம் விவசாயம் வந்து கட்டுப்படியாகவில்லை என்று சொல்வதற்கு இடுபொருட்களுடைய விலை அதிகமாயிருச்சு, கூலி ஆள்களுடைய சம்பளம் அதிகமாயிருச்சு, பொருட்களுடைய விலையை நாம் நிர்ணயிக்க முடியவில்லை. உற்பத்தி செய்கிறவர் விலையை நிர்ணயிக்க முடியாத ஒரே காரணத்தினால் தான் விவசாயம் தோற்று கொண்டிருக்கிறது. பொருட்களுக்கும் இப்போ உற்பத்தி செய்பவர்கள் அதை விலையை நிர்ணயிக்கிறார்கள், இங்கே நிர்ணயிக்க முடியவில்லை. ஸோ இதை எப்படி வந்து அடுத்த நிலைமைக்கு அடுத்த இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் இதை இட்டு செல்வது என்றால் இதனுடைய புதுமைகளை புகுத்த வேண்டும். அதற்காக தான் சொல்லுவாங்க வேல்யூ அடிஷன் ஒன்று சொல்றாங்க. அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நாம் உற்பத்தி செய்ய வேண்டும், வேளாண் பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். இப்போ இந்த concept agro tourism, eco tourism என்பது நாம் விவசாய நிலத்தை இப்போ வந்து விவசாயம் பார்க்காத பல கோடி மக்கள் வெளியிலே இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை வந்து ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு, இல்லை அந்த சிட்டியில் இருக்க மக்கள் எல்லாம் ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறார்கள், அவர்கள் இங்கே வந்து இரண்டு நாட்கள் வருடத்தில் இரண்டு நாட்கள் வந்து இந்த விவசாய பூமியிலே இங்கே ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினால் அவர்கள் தங்கி தன்னுடைய மன இறுக்கத்தை குறைத்து கொண்டு கொண்டு நல்ல இயற்கையான முடியும். அதனால் விவசாயிகள் பொருளீட்ட முடியும், பணம் ஈட்ட முடியும்.
இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. செயற்கை தெரியும் இப்போ அரிதாய் அரிதாய், அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதாய். இயற்கையோடு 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 வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. செயற்கை தெரியும் இப்போ அரிதாய் அரிதாய், அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. இயற்கையோடு நம்ம இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
மரம் செடி கொடிகள் யாவும் இயற்கை தந்தது, மயக்கும் புல்வெளிகள் யாவும் இயற்கை தந்தது. மரம் செடி வளங்கள் யாவும் இயற்கை தந்தது, மயக்கும் புல்வெளிகள் யாவும் இயற்கை தந்தது. குரங்கு முதல் மனிதன் வரை இயற்கை தந்தது, குரங்கு முதல் மனிதன் வரை இயற்கை தந்தது. நெடிய மலை நீர் சுனைகள் இயற்கை தந்தது, நெடிய மலை நீர் சுனைகள் இயற்கை தந்தது. இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
நேற்று வெண்டைக்காய் எவ்வளோனுங்க விற்றீங்க? கால் பத்து ரூபாய்க்கு விற்கிறார் வெண்டைக்காய் கிலோ. ஆ அதை வந்து ஒருத்தர் வந்து என்னங்க அங்கே எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நீங்கள் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. இதுதான் நம்ம மக்களுடைய மனோபாவமாக இருந்துட்டு இருக்கு. ஆ மனோபாவமாக இருந்துட்டு இருக்கு. இதே ஒரு பொருள் மொபைலே கூட எடுத்துங்க. மொபைல் வந்து இன்றைக்கி எவ்வளோ காசு, அதில் வந்து ஒரே பைசா நீங்கள் குறைக்க முடியுமா? எதுக்காக சொல்கிறேன், இதுதான் மனோபாவம். மக்களுடைய மனோபாவத்தை மாற்றணும். விவசாயிகள்லாம் அவங்க வேலையை விட்டுட்டு அவங்க உற்பத்தி பொருளை மக்கள் நல சந்தையில் கொண்டாந்து விற்கிறாங்க. நான் பொதுமக்களுக்கு சொல்கிறது, தயவுசெய்து அவங்க கையை குலுக்குங்க, கையை வணங்குங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்கி போங்க. அதானே இன்னைக்கு விவசாயிக்கு மரியாதை கொடுப்பதற்குமான ஒரு சமூகமாக இதை மாற்ற வேண்டியது. இப்போ இந்த வேளாண் சுற்றுலானா என்ன, இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அரிதாரம் பூசிக்கிற விஷயமா தான் நான் பார்க்குறேன். பூசணும், அது பார்த்தா தான் அது வந்து வருவாங்கன்னு சொன்னால் அதையும் செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். வடிவமைச்சிக்கிறது தானே பார்ப்பதற்கான கலர், பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தது, இப்போ கலர் ஃபோட்டோ வந்துடுச்சு. அது மாதிரி தான் வேளாண் சுற்றுலாவையும் நம்ம மக்களை கவர்கின்ற அளவுக்கு செய்யணுன்றது தான் அன்பு.
நான் வந்து இந்த தேங்காய் எண்ணெயை வந்து மதிப்பூட்டல் முறையில் வந்து நான் சோப்பு தயார் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு வேதனையான விஷயம் வந்து பார்த்தோன்னா வந்து இதில் வந்து பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம நிர்ணயம் பண்ணுறோம், கரெக்டாக விலை பண்ணுறோம். ஆனால் பேரம் பேச வைக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் பேரம் பேசாதீங்க. நம்மளுக்கு எவ்வளோ விலை நம்ம வந்து விவசாயம் வந்து உற்பத்தி பண்ணுறோம், உற்பத்தி பண்ணி எவ்வளோ நம்மளுக்கு தேவை விலை நிர்ணயம் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்தோன்னா வந்து வே- வே- ஒரு சோப்பு வந்து பார்த்தோன்னா வந்து இந்த வெப்பாலை வந்து மூலிகை தைலம் சோப்பு தயார் பண்ணியிருந்தேன், நூற்றி ஐம்பது ரூபா விலை நிர்ணயம் பண்ணியிருந்தேன். என்னங்க இவ்வளோ விலை சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் பேரம் பேசி அவங்க நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாரு. நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நூற்றி பத்து ரூபாய் நம்ம கைக்கு வரணுன்றக்கோசரம் நம்ம விற்க ஆரம்பிச்சிடுறோம்.
பூச்சி உருண்டைக்கும் பொடி மட்டைக்கும் விக்கிறவன் விலை சொல்றான் முத்தம்மா. பாடுபட்ட விவசாயி விளைய வச்ச பொருளுக்கு கண்டவன் வந்து விலை வைக்கிறான். பாடுபட்டும் விவசாயி விளைய வச்ச பொருளுக்கு கண்டவன் வந்து விலை சொல்லுறான். இது என்ன நியாயமடி முத்தம்மா, எனக்கு எதுவும் புரியலடி சுத்தமா. இது என்ன நியாயமடி முத்தம்மா, எனக்கு எதுவும் புரியலடி சுத்தமா.
நம்மளுடைய விவசாய முறை எப்படின்னா ப்ரொடக்ஷன் சென்ட்ரிக்காக இருக்குது. அதை வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி சென்ட்ரிக்காக மாற்றக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த வேளாண் சுற்றுலான்ற திட்டம். நம்மளுடைய பண்ணைகளுக்கே வெளியில் இருக்க பயணிகளை உள்ளே வர வச்சு அவங்கள கவர்ந்து அதில் அந்த விவசாய முறைகளை சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தி, ஒரு அவர் ஐயா வைஸ் சான்சலர் ஐயா சொன்ன மாதிரி அந்த நகரத்தில் உள்ள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் ஆக்கி இயற்கையான சூழலில் ஒரு இயற்கையோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து, அது போக நம்மளுடைய விளைபொருள்கள்ட்டையும் அவங்கள்ட்ட நேரடியாக சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இந்த வேளாண் சுற்றுலாவில் இருக்குது. அதை அருமையாக பாட்டாக வந்து பாடியிருந்தார். உலகளாவிய வேளாண் சுற்றுலா செய்யக்கூடிய பங்குதாரர்களோட ஒரு இணைப்பு, ஒரு நெட்வொர்க்கை வந்து உருவாக்கி அதன் மூலியமாக வேளாண் சுற்றுலா செய்யக்கூடியவங்க செய்கிறவங்களுக்குரிய அங்கீகாரங்கள், கான்ஃபரன்ஸு, அவார்ட்ஸு, அவங்களுடைய திறன் மேம்பாட்டுக்குரிய பயிற்சிகள் எல்லாம் வந்து வழங்குறதுக்கு தயாராக இருக்குது. அது போக வந்து கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன சலுகைகள் இதுக்கு தராங்க, அதை பேசி எப்படி வாங்கி தரன்றக்குரிய ஒரு பெரிய பங்கையும் தமிழ்நாடு வேளாண் சுற்றுலா கூட்டமைப்பு வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு பண்ணை உரிமையாளர்கள் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதில் இணைஞ்சிருங்க. அது மூலியமாக உங்களுக்கு நிறையா நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்மளுடைய தோழர் ஏகாம்பரம் அவர்கள் வந்து மீனாட்சி பயோஃபார்ம்ஸ்.
நான் விருதுநகர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பதினேழு ஏக்கர் வந்து தோட்டத்தை உருவாக்குறோம். ட்ரைலேண்டு தரிசு நிலத்தை தான் தோட்டமாக உருவாக்குறோம். அதுக்கப்புறம் அங்கேயே நான் போய் ஷிஃப்ட் ஆகி குடும்பத்தோடு அங்கே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து அந்த விருதுநகர் மாவட்டத்தில் நான் வந்து ஒரே இடத்துல முந்நூற்றம்பது ஏக்கர், இரநூறு ஏக்கர் வரைக்கும், மொத்தத்தில் ஒரு ஆயிரம் ஏக்கர் வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாரஸ்ட்டை கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ட்ரைலேண்டு டு ஃபுட் ஃபாரஸ்ட்டை தான் மாற்றிருக்கோம். இப்படி மாற்றின இடங்களில் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றப்ப எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க டெவலப் பண்ணவங்களும் சரி, சின்னவங்களை பண்ணவங்களும் சரி, பொருளாதார ரீதியாக வந்து தற்சார்பு பண்ணுறது நாங்கள் இந்தியா முழுக்க பெரிய ஃபார்ம்களையும் பார்க்குறோம். இது வரல. இந்த நேரத்தில் தான் அருள் அண்ணன் வந்து பார்த்துட்டு பணம் கொளிக்கிற ஒரு டூரிசம் துறையும் சுற்றுலாத்துறையும் விவசாயத்துறையும் இணைச்சா தான் இதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்ற ஒரு கொள்கை ரீதியாக ஒரு இதுக்கு வர்றாரு. இது வந்து நிதர்சனமான உண்மை. ஒருத்தன் தொண்டைக்கு நெஞ்சுக்குமா இழுத்துக்கிட்டு கிடக்கிற ஒருத்தன் வந்து செல்வ கொழிப்பில் வந்து கொடைக்கானலுக்கு போனால் அஞ்சு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண இன்றைக்கி மக்கள்கிட்ட மணி பவர் வந்துருச்சு. அந்த துறையும் இந்த துறையும் இணைக்கும் போது நிச்சயமாக அது அற்புதமான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு where the foods comes from, சாப்பாடு எங்கேருந்து வருதுன்றது எல்லாருக்குமே தெரில. வீட்டுக்கு ஒரு கேன்சர்ன்றது இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. டயாலிசிஸ்ன்றது வீதிக்கு ஒரு பத்து பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியுது. இது பரவலாக வந்து எல்லாருக்குமே இந்த உணவு எங்கேருந்து வருதுன்றது ஒரு விழிப்புணர்வு. இன்னொன்று, return on investment break even வர்றதுக்கு இன்றைக்கி வந்து அக்ரோ டூரிசமை விட்டால் வேறு வழியே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சர்வசாதாரணமாக பார்த்தோம்னா ஒரு மூணு பேர் வந்தாக்க ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட்னா டெய்லி ஒரு மூவாயிரரூவா வரைக்கும் வருமானம் வந்தால் கூட மாதம் ஒரு லட்ச ரூபா.
மாதம் ஒரு லட்ச ரூபா நம்ம டூரிசமில் வருமானம் வந்தால் ஃபார்மை விட்டு நம்ம வந்து, நான் சொல்லுவேன், ஃபார்மில் வந்து நான் என்னை பதினஞ்சு வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம பண்ணை உரிமையாளர் வந்து தோட்டத்துக்கே போக வேண்டாம். இன்றைக்கி பி டு சி வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு. இங்கேயே உட்காந்து டேபிளில் போட்டு வச்சு பிக்வர் புக்வேர் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லி ஒரு நூறு பேஸ்கெட் போட்டோம்னா இன்றைக்கி வந்து டெலிவரி கொடுக்குறதுக்கு ஆள் இருக்குது. நம்ம ஃபார்மை விட்டு வெளியவே போக வேணாம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ ஃபார்மில் வந்து குவாலிட்டியான டைமை இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிட்டர்ன் வரும். நான் வீக்கெண்ட் farming தான் பண்ணுறேன், சனிக்கிழமை வருவேன், ஞாயிற்றுக்கிழமை போயிட்டேன்னா நாலு நாளைக்கு உள்ள வருமானம் தான் வரும். நான் பதினஞ்சு வருஷமாக என்னை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய ரிட்டர்ன்ஸ் இன்றைக்கி மல்டிப்ளை ஆகி இன்றைக்கி விருதுநகர் மாவட்டத்தில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் செபியில் இருக்கிறத நான் நெகோசியேட் பண்ணிகிட்ருக்கேன். டெல்லி செபியில் இன்வெஸ்டர் மீட்டை வைங்கன்னு சொல்லி பாலிசி பையர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். திட்டக்குழு என்னை வந்து தேடுது. இன்றைக்கி அருள் ஜேம்ஸ் என்கிட்ட வந்து பேசுகிறாரு. ஏன்னா என்னோடய ஃபார்ம் வந்து நான் போன அன்றைக்கி பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் கார்பனு, இன்றைக்கி two point five carbon satellite வந்து ப்ரூவ் பண்ணுது. என்னோடய காட்டில் பெப்பர் கொடி ஏறிக்கிட்டு இருக்கு. இது வந்து நான் ஒன்றும் பெருசாக கற்றுக்கல. எங்கள் அப்பா தான் வந்து ஏழு வயசில் அவரே ஆடி மாதம் விதவு ஊனிட்டு பூ பூக்கும் போது சங்கு ஊதுனாங்க. எதுக்கு தான் சங்கு ஊதுறா அப்படின்னா, பூ சங்கு ஊதுனா பூ பிடிக்கும்டா அப்படின்னா. நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருந்தது தான். மூணு தலைமுறைக்கு முன்னாடி நம்ம தாத்தாவும் பாட்டியும் அப்பனும், எங்கள் தாத்தா மூணு பத்திரத்தை பார்க்கும்போது வியாபாரம் ஏகாம்பரம் செட்டியார் அப்படின்னு எங்கள் தாத்தாவுக்கு. அதுக்கு முதல் தலைமுறையில் சுகஜீவனம் மங்காஞ்செட்டியார் இருந்துச்சு. சுகஜீவனம்னு ஒரு வாழ்வியல் முறையே இருந்துச்சு. இன்றைக்கி ஹஸ்பண்ட் அஞ்சு லட்சம் ஒய்ஃப் அஞ்சு லட்சம் வாங்குற வீட்டில் கூட சுகஜீவனம் நடக்கலை. அதனால் ஃபார்ம் ஓனர்ஸ் வந்து ஃபார்ம்லேயே குவாலிட்டியான டைமை இன்வெஸ்ட் பண்ணோம்னா இந்த பாலிசி வர்ற பட்சத்தில் எல்லா விவசாய எல்லா வியாபாரியும் அங்கேருந்து ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு எனக்கு டெலிவரி எப்போ கொடுப்பேன் அப்படின்னு அவங்களும் சொல்லலாம். இப்போ நான் வெங்காயம் அங்கே வந்து எங்களுக்கு ரெண்டு கிராமம், ஒன்று வந்து ரெண்டு கிராமத்தில் மரக்குளம்னு ஒரு வில்லேஜ், இன்னொரு வில்லேஜில் ஃபுல்லாக வெங்காயம் தான் வருது. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அங்கே ஒரு எஃபிஓ ஃபார்ம் பண்ணி வெங்காயம் வந்து ட்ரை ஆனியனுக்கு எனக்கு யூரோப்புக்கு வந்து சாம்பிள் கொடுத்து ஓகே ஆயிடுச்சு. இப்போ நான் இனிமேல் என்ன சொல்கிறேன், நீ வந்து மண்டிக்கு தூக்கிட்டு போகாத, எல்லாரையும் புக் பண்ண சொல்லு, பணத்தை கட்டு, உன் வண்டி அனுப்ப, நாங்கள் டெலிவரி அனுப்புகிறோம், நீ வந்து தூக்கிட்டு போகாத, சி டு கிராப் மெயின்டெனன்ஸ் நான் தர்றேன் அப்படின்னு ஒவ்வொரு கிராப்புக்கு நாங்கள் அடுத்த நிலையில் போகிறோம். அப்போ இந்த அக்ரோ டூரிசம் வரும்போது இப்போ ஏர்போர்ட்டில் இறங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம அங்கேருந்து நாமினேட் பண்ணி மதுரை டிஸ்ட்ரிக்டில் இங்கே இங்கே வந்து அக்ரோ டூரிசம் நடக்குது அப்படின்னா ஒரு பத்து காட்டேஜ் போட்டோம்னா இன்றைக்கி நாற்பது லட்ச ரூபா லோன் வந்ததுன்னா வாங்கிடலாம். வாங்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா அப்படின்னு நீங்கள் போட்டால் கூட ஈஸியாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து பணம் கொட்டுது. அந்த சுற்றுலாத்துறையை தூக்கி அந்த நம்ம தோட்டத்துக்குள்ளே வச்சுட்டோம்னா நம்ம பேசாமல் உட்காந்துருந்தால் போதும், பணம் அருமையாக கொட்டும்.
எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பயன் வேளாண் சுற்றுலாவோட பயன்னா இந்த இளைஞர்களை விவசாயத்தை நோக்கி ஈர்க்கிறது. அதுதான் எனக்கு வந்து மனநிறைவு தர்ற ஒரு, நான் வேளாண் சுற்றுலா பண்ணி எவ்வளவோ விஷயங்கள் பார்த்தா கூட இந்த இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தோட்டத்துக்கு வரும்போது நானும் ஒரு விவசாயி ஆகணும். ஏன்னா எப்படி ஒரு மடிக்கணினியவோ ஒரு மொபைல் ஃபோனையோ அந்த குழந்தைகள் இளைஞர்கள் வந்து அதை எடுத்து கையில் வச்சு இயக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குதோ அதை விட ஒரு நூறு மடங்கு சந்தோஷம் ஒரு கோழி குஞ்சையோ ஒரு ஆட்டுக்குட்டியவோ தூக்கியே கொஞ்சம் போது அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு இன்றைக்கி நகரத்தில் உள்ள குழந்தைகளுக்கு நகர நகரமயமானனால இந்த நாலு செவத்துக்குள்ளே அடைஞ்சு இந்த ஃபோனையும் கம்ப்யூட்டரையும் நோண்டிக்கிட்டு இருக்கனால அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. அதனால அவங்களுக்கு அந்த விவசாயத்து மேலே வரக்கூடிய ஒரு ஈர்ப்பு வந்து இல்லாமல் இருக்குது. இந்த அக்ரோ டூரிசத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு வர்றது மூலமாக இந்த இளைஞர்களை, எதிர்கால சந்ததியை நம்ம விவசாயத்தை நோக்கி ஈர்க்க முடியும். அது ஒரு பெரிய பயன்.
நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து பிறந்து வளர்ந்தது. பட் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்ம படிப்புனால வந்துட்டு கிராமத்துலேருந்து சிட்டிக்கு போயிட்டு அப்படியே சிட்டிலேயே ஃபுல்லாக மூவ் ஆகுறது, அதுதான் என்னோட இது. பட் மனசுக்குள்ளே வந்துட்டு நம் நம்மளோட ரூட்ஸை வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாது. ஆம், நான் சின்ன வயசில் இருக்கும்போது தாத்தாலாம் வந்துட்டு மூணு மணிக்கு எழுந்துச்சி காலையில் விவசாயம் பண்ணுறதுலாம் நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த பேக் டு the ரூட்ஸ்ன்னு ரொம்ப நாள் அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஆம், சில ஏக்கருங்கள் நம்ம குடும்பம் ரீதியாக வந்துட்டு எனக்கு வந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு ஆம், ஒரு நல்ல விவசாயம் பண்ணணும். பட் எல்லாரும் சொன்ன மாதிரிங்க, நம்ம விவசாயத்தில் வந்து காசு உள்ளே போடுறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த வெள்ளை யானைக்கு வந்து தீனி போடுற மாதிரி வந்துட்டு காசு எவ்வளோ இழுத்துக்கினே இருக்கும். ஆனால் அதுலேருந்து வெளியில் எடுத்துன்னு வர்றது வந்துட்டு அது கொஞ்சம் ஆ, கஷ்டமான வேலை தான். ஸோ என்னோட அப்பா அம்மா வந்துட்டு தேர் இந்த மிட் செவன்ட்டீஸ், ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுங்க ரெண்டு பேருக்கும். அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை வந்துட்டு வயசு ஆ ஆயிட்டு வீட்லேயே உட்காரக்கூடாது, எதனா ஒன்று யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணிருக்கணும்னு அவங்களுக்கும் ஒரு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு வந்துட்டு விவசாயத்தில் ஆசை, அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அப்போ தான் வந்துட்டு இந்த அஹ், இந்த ஜாயிண்ட்டாக இது பண்ணி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்த ஈகோ டூரிசம், இந்த ஃபார்ம் டூரிசம் ஆரம்பிக்கலான்னு. அண்ட் இந்த த்ரீ இயர்ஸில் வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு குவைட் சக்ஸஸ்ஃபுல்ங்க. மெயினாக சக்ஸஸ் வந்துட்டு அப்பா அம்மாவுக்கு திருப்தி. அஹ், ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம், ஒரு அஹ், மூணு சின்ன அழகான காட்டேஜஸ் உள்ளே கட்டி, ஆம், அதுலேருந்து வந்து யூஸ்வலாக வந்து சென்னை பெங்களூர் மக்கள்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி இ- இருக்கிறது. ஆம், ரெண்டாவது வந்துட்டு ஃபைனான்ஷியல் கெயின். இதில் வந்து காசு வந்துட்டு இது வரைக்கும் என்ன காசு உள்ளே போட்டோமோ அட்லீஸ்ட் அந்த காசுலாம் வந்துட்டு திருப்பி எடுக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பட் மூ மூணாவது ரொம்ப திருப்தியான விஷயங்க, நம்ம ஒரு பக்கத்தில் வந்துட்டு ஒரு நாலு ஆ, சின்ன கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்துல இருந்து ஒரு பத்து பேருக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு கொடுக்குறது எல்லாமே லேடிஸ் தாங்க. அது ஒரு பெரிய ஒரு மனசு திருப்தி.
தமிழ்நாட்டிலேயே அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்கிய முதல் சந்தை நம் சந்தை, நேச்சர் அக்ரோ மார்க்கெட். இதை உருவாக்கின பங்களிப்பு செந்தமிழ் செல்வ சாருக்கு பெரிய பங்களிப்பு. அடுத்து கூடுதலாக நாங்கள்லாம் சேர்ந்து இதை செயல்படுத்திட்டு வரோம். நான் தனியாக சிவா organic farming குழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயிராற்றல் வேளாண்மை பயோடைனமிக் agriculture பயிற்சியாளராக இலவச பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். இது குஜராத்தில் அறுபதாயிரம் கொடுத்த கற்றுட்டு வரவங்க இருக்காங்க. நம்ம வானகத்தில் ஆறாயிரத்தி எட்நூறுரூபா கட்டி தெரிஞ்சுக்க நிலையில் பயிற்சிக்கு போகிறாங்க. நாங்கள் இலவச பயிற்சியாக ஒரு ஐந்து பயிற்சிகள் முடிச்சிருக்கோம். இதை என்றைக்கும் போல விவசாயிகளுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற மக்கள் தொலைக்காட்சி ஒரு நாள் முழுதும் எங்களுடைய பயிற்சியை எடுத்தாங்க கொத்தூர் பயிற்சியில். வேளாண்மை செய்வது என்பது என்னை போன்ற வயது உள்ளவர்கள், அறுபது வயது உள்ளவர்களுக்கு இது சின்ன வயதிலிருந்து பழக்கம். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இது எப்படி பழக்கத்தை விட்டு போயிடுச்சுன்னா, நாமளே நம்ம குழந்தைகளை நிலத்தில் கூட்டின்னு வந்து விடலை.
இங்கே நம்ம தோற்றுருக்குறோம், உண்மை அதுதான். இதை செய்யறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ஒரு தொழில் ரீதியாக இந்த வேளாண் கூட்டம் சுற்றுலா கூட்டமைப்பு வந்து இதை உருவாக்கியிருக்கு. இப்போ சார் சொன்ன மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இன்றைக்கி அட்வான்ஸ் நிலையில் இருந்தாலும் கூட விவசாயத்தை காப்பாற்றணும் ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோம். எங்கே தோக்குறோம்? நம்ம பொருளை விற்க முடியாத இடத்துல தோக்குறோம். அப்போ எப்படி விற்பனை செய்யலாம்? இது ஒரு வாய்ப்பாக அமையுது. இப்போ ம மக்கள் நல சந்தை ஐயா நடத்திட்டு இருக்காரு. அதே போல் அங்கங்கே இப்போ நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. கண்ணமங்கலத்தில் ஒரு மாதம் ஒரு நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. அவங்க ஒரு விற்பனை தளம் உருவாக்கியிருக்காங்க. இயற்கை விவசாயத்தை சார்ந்த பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்புகளும் நுகர்வோரிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான் இன்றைய காலகட்டத்தில் அடிப்படையாக இருக்குது. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாரும் சேர்ந்து செயல்படும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே நம்ம வைக்க முடியும். கண்டிப்பாக இதை இன்னொரு படி முன்னேற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம் என்கின்ற நம்மாழ்வாரின் கோட் கோட்பாட்டின்படியும், முயற்சி என்பது விதை போல விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணுக்கு உரம் என்கின்ற அவருடைய கொள்கைக்கு ஏற்றபடி எங்களுடைய தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு தொடங்கி ஏறக்குறைய பத்தா பதினோரு ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். ஐயா அவர்கள் தான் முதல் முதல்ல வந்து தொடங்கினார்கள், நம்மாழ்வார் ஐயா. அப்புறம் நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள்லாம் வந்து எங்கள் பண்ணையில் அரிசி திருவிழா நிகழ்ச்சியெல்லாம் தொடங்கி வச்சாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே எங்கள் பண்ணையில் நடந்த நிகழ்ச்சி இதே போல் பல பண்ணைகளில் நடக்கணுன்றது தான் எங்களுடைய கொள்கை. அதன்படி செந்தமிழ் செல்வன் ஐயா அவர்கள் இப்போ மிக சிறப்பாக இதை நடத்தி ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ இந்த சுற்றுலா பற்றி சொல்லும்போது நான் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்குது. பக்கத்தில் நான் ஒரு ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் நிலம் வாங்கி ஒரு கம்பெனியை ஆரம்பித்தேன். அதை நடத்த முடியலைன்னு என்ன பண்ணேன், ஒருத்தருக்கு விற்றுட்டு போயிட்டேன். அவங்க அந்த டூரிசம் சம்மந்தப்பட்டவங்க. இப்போ இங்கே பக்கத்துலேயே அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ரூமு தென்னங்கீத்து ஓலையில் போட்டு பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல், இங்கிலீஷில் சொன்னால் தான் புரியுது, அந்த ஸ்விம்மிங் பூல் ஒன்று பண்ணிவிட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டி நாங்கள் வந்தோம், சும்மா பார்க்கறதுக்கு இங்கே பார்த்துட்டு தான் அங்கே போகலான்னு போனால், அப்போ வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளிநாட்டுக்காரர், நம்ம நாட்டுக்காரர் இல்லை, வெளிநாட்டுக்காரர் வந்து அங்கே தங்கியிருந்தாங்க. அப்போ அதே போல் பக்கத்தில் ஒரு கிரவுண்டு ஒன்று ஏற்படுத்தி ஃபுட்பால் கிரவுண்டு, அதுபோல் விளையாட்டுக்குன்னு ஒரு மைதானம் கொஞ்சம் எங்களுக்கு பின்னாடி இடம் வாங்கி அதையும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப தொலைவு தேடல, பக்கத்துலேயே அந்த இது நடந்துக்கின்னு இருக்குதுன்றதுக்காக ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வந்தேன். நான் வாங்கி விற்ற இடம் தான் அது. அப்போது இது எல்லாமே தேவைப்படுது. இப்போ இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பெங்களூர் சைடு போயிட்டேன்னு வச்சுங்க, நான் ஒரு சொந்தக்காரர் கல்யாணத்துக்கு போனேன். அவங்க ஒரு ஏதோ ஒரு இது போல் ஒரு தோப்புல தான் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், அங்கங்கே பில்டிங் கட்டி ரூம் கட்டி மரத்துங்களுக்கு இடையில. அது இங்கேருந்து போகிறதுக்கே ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் பெங்களூர் தள்ளி போய் அங்கே போய் கல்யாணம் வச்சுருக்கிறான். மொத்தம் மரங்க செடி பொடி, அந்த இடத்துல அவங்க சாப்பாடு என்ன வசதியோ நம்ம சாப்பாடு செய்து தான் செய்துக்கலாம், அவங்களே செய்து கொடுக்க சொன்னால் செய்து கொடுக்குறாங்க. அதுபோல் இப்போ அதே போல் ஆரணிக்கு முன்னாடி அந்த வளையாத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் மண் ரோடு தான் போகுது. உள்ளே போனால் ஒரு சின்னதாக ரெண்டு மூணு நாலஞ்சு ரூம் கட்டிக்கிறாரு, ஒரு ஹால் கட்டி அதில் வந்து ஒரு பர்த்டே நிகழ்ச்சி, பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு நான் போனேன். இதெல்லாம் பார்க்கும்போதே உலகம் இப்போ நம்மளை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம வந்து தரையில் தொலைச்சிட்டு வானத்தில் தேடிக்கின்னு இருந்தோம். இப்போது அதே மண்ணில் இப்போ தேடினோம்னா நிச்சயமாக நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய இடத்துங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே பாண்டிச்சேரி, எனக்கு பாண்டிச்சேரிலாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாண்டிச்சேரியில் ஆரம்பித்து கடற்கரை ஓரம் இருக்கிற மொத்த நகரங்கள் முதல் கொண்டு இங்கே இருக்கிற ஏலகிரி முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த வீக் டேஸ்ன்னு சொல்லக்கூடிய சனி ஞாயிறில் பெங்களூரில் இருந்து மற்ற வெளியூரில் இருந்து நிறைய மக்கள் வந்து இப்போ தங்குறாங்க. அவங்கெல்லாம் இப்போ இயற்கையோடு இருக்கணும்னு விரும்புகிறாங்க. ஆகவே நாம் இந்த இதை வந்து பயன்படுத்தணும். முன்னெல்லாம் சென்னையில் சென்னைக்கு போயிட்டு கிராமத்துக்கே வரமாட்டான். இப்போ ரெண்டு நாள் லீவ் விட்டோம், குடும்பத்தோடு மொத்த கிராமத்துக்கு போகிறான். பஸ்ஸில் இடம் போகிறதில்ல, ட்ரெயினில் இடம் போகிறதில்ல, மல்லாம் ரோட்டில் ரோட்டில் மாதிரி கார் வச்சுங்கிறோம், காரில் போகிறான். மறுநாள் லீவ் விட்டோன்னே திங்கம் பார்த்தா டிராஃபிக்காக ஆகி போகுது, மெட்ராஸ் பூரா உள்ளே வர முடியல. என்னடான்னா சென்னையை விட்டு அந்த மா மாநகரத்தை விட்டு அவன் கிராமம் அவன் சொந்த ஊருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் கொரோனா வந்த பிறகு இயற்கை உணவு, இயற்கை மருத்துவம்லாம் ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கு. அதை சார்ந்து நம்ம சிந்திக்கணும், அதை சார்ந்து நம்ம செயல்படணும். நகரத்தில் இருக்கிற மக்களை கிராமத்துக்கு வந்து பொருள் வாங்கிட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இங்கே ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்.